மூன்று சட்டசபை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடத்த உடனடியாக உத்தரவிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை நம்முடைய டெல்லி செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், மூன்று தொகுதி இடைத்தேர்தல் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் இன்று நடைபெற்ற அந்த வழக்கினுடைய விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
அதாவது திருப்பரங்குன்றம், அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம் இந்த மூன்று தொகுதிகளுக்கு இந்திய தேர்தல் ஆணையமானது தற்போது இடைத்தேர்தலை அறிவிக்கவில்லை. மேலும் மீதம் இருக்கக்கூடிய காலியாக இருக்கக்கூடிய பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை வந்துட்டு அறிவித்திருக்கிறது. இந்நிலையில் இந்த ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி மற்றும் திருப்பரங்குன்றம் இந்த தொகுதிகளுக்கும் இந்த மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தலை ஏற்கனவே அறிவித்த அந்த அந்த பதினெட்டு தொகுதிகளுக்கான அந்த இடைத்தேர்தலுடன் சேர்த்து நடத்த வேண்டும் என கோரி திமுக தரப்பில் ஆர் எஸ் பாரதி, அதே போன்று செந்தில் பாலாஜி ஆகியோர் உச்சநீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தனர். இந்த வழக்கானது நீதிபதி எஸ் ஏ பாப்டே தலைமையிலான அமர்வில் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது திமுக தரப்பில் ஆஜராகி வாதிட்ட மூத்த வழக்கறிஞரான அபிஷேக் மனு சிங்வி, இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் யாருமே தேர்தலை நடத்த நடத்தக்கூடாது என்று எந்த ஒரு வழக்குமே போடப்படவில்லை. ஏற்கனவே போட்ட இருப்ப பெண்டிங்காக இருப்பது, அதாவது நிலுவையில் இருப்பது அனைத்துமே தேர்தல் வெற்றியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள். எனவே இதை கன்சிடர் செய்யாமல் உடனடியாக தேர்தல் ஆணையம் அந்த தொகுதிகளை காலியாக இருக்கிறது என கூறி உடனடியாக தேர்தலை நடத்துவதற்கான உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என ஒரு கோரிக்கை வைத்தார். அப்போது தேர்தல் ஆணையத்துடைய சார்பாக ஆஜராகியிருந்துடைய வழக்கறிஞர், இந்த இது எலெக்ஷன் எலெக்ஷன் பெட்டிஷன் என்பதால் இது இதற்கான தேர்தல் தேதியை தற்போது அறிவிக்க முடியாது, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது, எனவே தற்போது அதற்கான தேதியை அறிவிப்பதற்கு வாய்ப்பில்லை என்பதை அவர் அங்கு தெரிவித்திரு தெரிவித்தார். ஆனால் அப்போது நீதிபதிகள் கூறிய கருத்து என்னவென்றால், இது யாருமே இந்த தேர் இந்த தொகுதிக்கான தேர்தலை நடத்தக்கூடாது என்று எந்த ஒரு மனுவும் போடப்படவில்லை. மாறாக இது சாதாரணமாக நடக்கக்கூடிய அந்த எலெக்ஷன் பெட்டிஷன் சொல்லக்கூடிய தேர்தல் வெற்றியை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்குகள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் தேர்தல் அந்த தொகுதியானது காலியாக இருக்கிறது என கூறி உடனடியாக தேர்தல் தேதியை அறிவிக்கலாம். யாரோ தேர்தல் ஆணையத்திற்கு தவறாக அறிவுரை கூறியிருக்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்தார். மேலும் இந்த வழக்கு தொடர்பாக தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்ப அனுப்பவிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். முதலில் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளாக தேர்தலை தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டும் என்று கோர தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தேர்தல் ஆணைய வழக்கறிஞர் இது தொடர்பாக தாங்களுக்கு எந்த ஒரு தாங்கள் விளக்கம் பெற்று தெரிவிக்க வேண்டும் தேர்தல் ஆணையத்திடம், எனவே அதற்கு அவகாசம் வேண்டும், வழக்கை நான்கு வார காலத்திற்கு ஒத்தி வையுங்கள் என்று கேட்டார். ஆனால் அதற்கு திமுக தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஏனெனில் நான்கு வார காலம் என்பது அதிகப்படியாக இருக்கிறது, எனவே இரண்டு வார காலத்திற்குள்ளாக பதிலளிக்கப்படி உத்தரவிடுங்கள் என்று கோரப்பட்டது. இதனை அடுத்து நீதிபதிகள் இரண்டு வார காலத்தில் தேர்தல் ஆணையம் இந்த மனு தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என்று ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள், ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருந்தார்கள். அந்த நோட்டீஸை இன்று நேரில் ஆஜராகி இருந்த தேர்தல் ஆணையத்துறை வழக்கறிஞர் ஏற்றுக்கொண்டுள்ளார். எனவே இரண்டு வார காலத்தில் இந்த தொகுதிகளுக்கு தேர்தல் நடத்துவது தொடர்பாக நடத்த வேண்டும் என்ற அந்த திமுகவுடைய மனுவுக்கு தேர்தல் ஆணையம் பதிலளிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. மகேஷ்.